எனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு ஆல்ரெடி தெரியும். எப்போ டெலிவரி டேட் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அவளுக்கு இப்போ மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது.
ஒரு மந்த் வரைக்குமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் போச்சு. ரொம்ப வாமிட்டு, ரொம்ப டயர்டு.
பாப்பா வந்து கொடுக்கும்போது நீ தான் ஃபஸ்ட்டு வாங்கணும் அப்படின்னு எங்களை சொ
ஆ ஹாய் கைஸ், நாங்கள் தான் அவங்க டாம் ஜெரி கப்புள்ஸ். வளையல் நிறையா இருக்குல்ல கையில். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எனக்கு ஃபிஃப்த் மந்த் பேபி ஷவரும் நடந்தது, நல்லா போயிருந்தது. மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். இப்போ என்ன வீடியோ நாங்கள் எடுக்க போகிறோம், இப்போ என்ன வீடியோ இதுன்னா, நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் அங்கங்கே கேட்டு வச்சுருந்தீங்க. ஸோ அதனால் இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ஆஸ்க் மீ கொஸ்டின் போட்டிருந்தோம். உங்களுக்கு தேவையான கொஸ்டினை கேளுங்க, நாங்கள் அதுக்கு யூடியூப்பில் ஆன்சர் பண்ணுறோன்னு ஒரு ஸ்டோரி போட்டிருந்தோம். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இனிமேல் தான் அது என்னென்ன கொஸ்டின்லாம் பார்க்கணும், அதுக்கான கொஸ்டின்கான ஆன்சரை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே கேட்ட கொஸ்டின்ஸுக்கெல்லாமே இப்போ நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். ட்ரீம் கேர்ளுன்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு எப்போ டெலிவரி டேட் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, எல்லாரோட கொஸ்டினுமே அதாக தான் இருக்குது.
நிறைய பேர் அதான் கேட்டிருக்காங்களா?
ஆமாம், நிறைய பேர் இதில் மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸ்லேயும் அது மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ எண்டில் நாங்கள் அதோட ஆன்சர் சொல்கிறோம்.
சரி.
அதுக்கு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் நான் எங்கே சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா?
ம்
மைண்ட் அருள்ன்றவங்க கேட்டிருக்காங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்க சிஸ், ப்ளீஸ் ரிப்ளை, ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. நான் கவர்மெண்ட்லேயும் பார்க்குறேன், ப்ரைவேட்லேயும் பார்க்குறேன். நிறைய தடவை சொல்லியிருக்கேன். கவர்மெண்ட்னா எல்லா இடத்துலையுமே இருக்கும், அங்கங்கே ஒரு ப்ரைமரி ஹாஸ்பிட்டல் மாதிரி. எங்கள் ஏரியாவில் இருக்க விம்கோ நகர் சொல்லுவோம், எங்கள் ஏரியாவில் இருக்க விம்கோ நகரில் ஒரு ப்ரைமரி ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம்
அங்கே தான் நான் செக்கப் போயிட்டுருக்கேன். ப்ரைவேட்டுன்னு பார்க்கும்போது இங்கே தனிஷ்குன்ற ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே தான் நான் பார்த்துட்ருக்கேன். ரெண்டு இடமே எனக்கு நல்லா பார்த்துட்ருக்காங்க. பூஜா தர்மான்றவங்க கேட்டிருக்காங்க, என்ன பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, நேம்லாம் சூஸ் பண்ணிட்டீங்களா?
அப்படியா?
ஆக்சுவலாக சொல்லு, நீ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணன்னு சொல்லு.
என்ன எப்படி பாயா கேலாம் கேட்குறாங்களா?
ஆ, என்ன பேபி என்கிட்ட என்ன சொன்னியோ அதை சொல்லு.
என்னன்னா அதாங்க என் மனசில் ஒன்றே தான் தோணுது. என் மனசுக்கு பட்டது என்னன்னா பாய் பேபி தான். எப்படின்னா நான் ஜெரிக்கில் சொல்லியிருக்கேன், என்ன என்ன நான் அவள் கேட்கவே இல்லை, நானே ஓப்பன் டாக்காக சொல்லியிருக்கேன். என் மனசுக்கு தோணுது ஜெரி, மீறி வந்து நம்மளுக்கு பாய் பேபி தான் பிறக்கும். எப்படி சொல்கிறேன்னா, நான் முருகசாமி கும்பிட்றதால, நமக்கு முருகர் கோயிலில் கல்யாணம் ஆனதால நம்ம இந்த முருகரை நம்ம வந்து பிறப்பாரு.
டாம் என்கிட்ட திடீர்னு வந்தோன்னே என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு ஆல்ரெடி தெரியும்னு சொன்னேன். என்னடா சொல்கிற, யாருக்குமே தெரியாது, எப்பறம் உனக்கு மட்டும் தெரியும்னு கேட்கும்போது, இல்லை என் மனசு சொல்லுது, இங்கே சொல்லுது, முருகர் தான் நம்மளுக்கு வந்து பிறப்பாரு. ஏன்னா டாம்க்கு வந்து பாய் கேர்ள் அந்த பாரபட்சத்துக்காகலாம் இல்லை, அவருக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும்ன்றதுக்காக
புரியுதா? நிறைய விளாக்ல சொல்லிருப்பாங்க நினைக்கிறேன். எனக்கு நான் எனக்கு எனக்கு என்னன்னா பொண்ணு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு.
பிடிக்கும். ஆனால் முருகர் வேணும், முருகர் குழந்தையா வரணும், ஃபர்ஸ்ட் குழந்தை முருகராக வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு.
ம்
ஆக்சுவலாக எனக்குமே பையன் வந்தால் ஓகே, டாம் மாதிரி வேணுன்றது தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்.
அதுக்காக எல்லாரும் மைண்ட் செட்லேயே வந்து நீங்கள் பையனா பையனை மட்டும் எடுத்துப்பீங்க. எனக்கு ரெண்டுத்துல எது வந்தாலும் சரி, நான் எது இருந்தாலும் கண்டிப்பாக நான் தான் வளர்க்க போகுது, நான் தான் வந்து பாசமாக சரி எப்படினாலும் நான் தான் வளர்க்க போகிறேன்.
ஏன்னா
ஸோ அது எனக்கு எது இருந்தாலும் ஓகே தான்.
ஃபிட்ஸோ இன் டீப்ன்றவங்க கேட்டிருக்காங்க, how excited both of you for the new one.
அதான் இந்த குழந்தைய நினச்சி நீங்கள் எந்த புதுசாக இந்த குழந்தைய நினச்சி நீங்கள் எவ்வளோ எக்ஸைட் ஆகுறீங்க அப்படின்னு.
எப்படி எனக்கு வந்து இன்னும் வரல, பட் எனக்கு ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஜெரிக்கு வந்து இப்போ ஃபிஃப்த் மந்த்து. ஸோ வந்து அவளுக்கு இப்போ மூமெண்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு அங்கே ரெண்டு பேர் தான் வந்து சண்டை போட்டாலும் பேசுவோம், எதனா ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு மூமெண்ட் இருக்குன்னு எனக்கு அது
மூணாவதா ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்றப்போ எங்களுக்கு இன்னுமே நல்லா இருக்கு. எப்படி சொல்றது, டிஃப்ரெண்ட் ஃபீல் தான் இது.
அது
வந்து இவ்வளோ சீக்கிரம் நடக்குமா, இவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் டிஃப்ரெண்ட் ஃபீல் ரொம்ப நல்லா இருக்கு. சிக்கும் கேர்ள் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேர்.
உங்கள் வளகாப்பு எப்படி போச்சு? சூப்பராக போச்சு, சிறப்பாக போச்சு. எல்லாருமே போன பிளாக்லேயே பார்த்துருப்பீங்க டாம் எனக்காக என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க, என்னென்னலாம் செஞ்சுருந்தாங்கன்னு.
ம்
ரொம்ப நல்லா இருந்துச்சு, சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஆனால் என் மனசு நிறைவாக இருந்தது இல்லையா?
ஏன்னா நல்லா எனக்கும் சாட்டிஸ்ஃபைடு தான். ஆனால் ஸ்டார்டிங் போகும்போது கொஞ்சம் மனசில் எப்படா போவோம் எப்படா முடியும் அப்படின்ட்டு
அவருக்கு ரஸ் அவருக்கு ரசிக்க டைம் இல்லை, அது ஒன்று தான். நிறைய சிக்கன்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பேபி மூமெண்ட்லாம் சி பேபி மூமெண்ட்லாம் தெரியுதாக்கான்னு கேட்டிருக்காங்க. சூப்பராக தெரியுது.
என்கிட்ட எனக்கு ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு டைம் சொல்லும் போது நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இல்லை இருக்குது இருக்குன்னு ஒன்று கூட நான் நம்பலை. அப்புறம் அவங்க ஃபேஸ் ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, ஏன்னா கண்டிப்பாக வந்து மூவ்மெண்ட் இருந்தால் அவங்க அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் வச்சா கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பாக இருக்கு போல். ஆனால் என்னால் அது வந்து எப்படி சொல்கிறது ஃபீல் பண்ண முடியல.
ஃபீல் பண்ண முடியாது, இப்போ ஃபீல் பண்ண முடியாது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு மூமெண்ட் தெரியும் போது கூட அது மூமெண்ட்டானே எனக்கு தெரியல. ஏன்னா அந்த
இந்த பசி எடுத்த வயிறு கடப்பட கடப்படன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துட்டாங்க போல அவங்க.
அப்புறம் போக போக நல்ல செம்ம மூமெண்ட்டு டெய்லியுமே அப்படியே கிக் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆனால்
நான் தினமும் கேட்பேன், கேட்டேன் மார்னிங் சொன்னே பாப்பா வந்து மூவ்மெண்ட் இருக்கா, என்னால் பண்ணிச்சு அப்படின்னு கேட்பேன். இவ்வளோ கரெக்டாக என்ன மூவ்மெண்ட் இருந்தால் உன் பையன் உதைக்கிறான் பாரு அப்படி எதனா ஒரு சம்திங் சொல்லும் போது தான் ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கும்.
ஏமா அஃபிஷியல் அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ப்ரெக்னென்சி ஜேர்னிலாம் எப்படி போகுது, ரொம்ப சேஃபாக இருங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு கேட்டிருக்காங்க. என்னோட ப்ரெக்னென்சி ஜேர்னி எப்படி போகுதுன்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபோர் மந்த் வரைக்குமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் போச்சு. ரொம்ப வாமிட்டு, ரொம்ப டயர்டு, அப்புறம் ஹார்ட் பர்னுன்னுவாங்களே, அதான் நெஞ்சரிச்சல் சொல்லுவாங்களே, அதெல்லாமே பயங்கரமாக இருந்தது. நிமிஷத்துக்கு நிமிஷம்.
நேற்று நைட்டு கூட வஞ்சாங்க எடுத்தாங்க. நேற்று நைட்டாக மார்னிங்கா மார்னிங் கூட இவ்வளோ நாள் கொஞ்சம் வாமிட் நிப்பாட் இருந்து இல்லை சுத்தமாகவே.
இன்னைக்கு காலையில்
திடீர்னு நீ என்னன்னே தெரியல, அவங்களுக்கு அந்த மார்னிங் இந்த ப்ரெஷ் பண்ணும் போது தான் வந்து அந்த கொமட்டல் அதிகமாக இருக்கும் போல்.
ப்ரெஷ் பண்ணோம்,
இன்னும் ஜெரிக்கு வந்து வாமிட்லாம் வந்து அவ சீக்கிரம் நிற்கவே இல்லை இன்னும்.
ஃபுல்லாக நிற்கல கொஞ்சம். இப்போ தான் எனக்கே தெரியுது கொஞ்சம் இருக்குன்னு. ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் டைமே ஒரு நாலு வாட்டி வாந்தி எடுத்தேன். அதாவது இந்த நாலு மாதம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஃபிஃப்த்து மந்தில் நல்லா ஆக்டிவ் ஆகிட்டேன். ஆக்டிவ் ஆனாலும் இடையில அதாவது கால் வீங்குறது அந்த மாதிரி செம்மையாக நிற்க முடியாது என்னால், குதிகால்லாம் வலிக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துருச்சு.
இப்போ அம்மா இப்போலாம் வந்து ரொம்ப கால் வீங்கிடுச்சு.
பட் இருந்தாலும் என்னோட ஜேர்னி, ப்ரெக்னென்சி ஜேர்னி நான் நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். என் ஃபேஸை பார்த்தாலே தெரியும், இந்த கண்ணத்தெல்லாம் பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன்னு. எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு. ஸ்மைலி குயின் அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸ்கின் கேர் வீடியோ போடுங்க.
அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்ன
ஸ்கின் கேர் வீடியோ. ஆனால் எந்த கேருமே பண்ணுறதில்ல. அப்படியே
அது வந்து இந்த மாதிரி டைமில் வந்து ஜெரிக்கு வந்து ஃபேஸ் ஆட்டோமேட்டிக்காக க்ளோ ஆகுதுங்க. அவள் தான் இல்லை இந்த ஸ்கின் கேர் எதுவுமே பண்ணுறது இல்லை. நார்மலாக அவள் எப்படி இருக்காளோ அப்படி தான் இருக்கா. இதுக்கு
மூஞ்சி ஒரு நாளைக்கு ஒரு தடவை மூஞ்சி கழுவுறதே பெருசு.
கேஷுவலாக இருப்பாள். எதுவுமே வந்துட்டு இப்போ இந்த வீடியோக்காக மட்டும் லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டு மை வைப்பாள். மித்தபடி வரையும் அவளுக்கு எதுவுமே இது பண்ணுறதா இல்லை. அவள் ஃபேஸ் அப்படி தான்.
சின்னான்றவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் சரி உங்கள் நேட்டிவ் பிளேஸ் எது, லைஃப் எப்படி போகுது தம்பி தங்கச்சி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. எங்கள் நேட்டிவ் வந்து சென்னை தான். நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான்.
ம்
அப்புறம் எங்கள் லைஃப் சூப்பராக போகுது. அம்மைய் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் பேபி பிறந்தா எப்படி பார்த்துப்பீங்க அண்ட் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ரீஃபில் பண்ணணும்னு தான் கேட்டிருக்காங்க.
எப்படி பார்த்துப்பீங்க?
சொல்லு.
ரெண்டு பேரும் தான் கேட்டிருக்காங்க. நீ பார்த்துக்க மாட்டியா?
நான் எப்படி பார்த்துக்காம இருப்பேன்?
நான் டாம் கிட்ட இப்பயே எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நீ தான் இந்த இந்த விஷயம்லாம் பண்ணணும், நீ தான் இது இதெல்லாம் செய்யணும்,
நான் சொல்லிட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். குளிப்பாட்டுறதுலேருந்து அதை ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
டயப்பர் மாத்துறதுல இருந்து எல்லாம் நீயே பார்த்துக்கோ.
ஏன் பார்த்துறேன், நான் பார்த்துக்கிறேன். என்ன என் என் குழந்தை இப்போ யார் பா, நான் தானே பார்த்தாகணும்.
ஆக்சுவலாக நான் இப்பயே சொல்லிட்டேன், இதெல்லாம் நீ தான்ப்பா பார்த்துக்கணும், அந்த டைமில் என்னால் எதுவுமே பண்ண முடியாது ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஆனால் ஃபுல்லாக நாங்கள் எப்படி பார்த்துக்கணும், நிறைய ட்ரீம்லாம் இருக்குது. நாங்கள் பார்க்காததெல்லாம் எங்கள் குழந்தை பார்க்கணும். ஆக்சுவலாக எங்களை அப்படி ஒன்றும் நல்லா நல்லா தான் எங்களை எங்கள் பேரண்ட்ஸும் நல்லா வளர்த்தாங்க. சில விஷயத்துக்கு நம்ம ஏங்கிருப்போம் இல்லையா, Barbie doll, remote control car, அதெல்லாம் என் குழந்தைக்கு நான் வாங்கி தருவேன்.
ம் நான் ஜெரி எங்கன்னா போகும்போது சொல்லுவோம் அந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட. இதெல்லாம் வந்து நான் சின்ன வயசுல ஆசைப்பட்டேன், கிடைக்கல. இதெல்லாம் வந்து என் குழந்தைக்கு வந்து கிடைக்கணும்.
என் குழந்தைக்கு கிடைக்கணும். இப்போ நதியான்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க, இப்போது அண்ணா உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க அக்கா? எப்படி பார்த்துக்கிறாங்களா? அவங்களோட ஐம்புலனையும் அடக்கிக்கிட்டு அவங்க கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு என்னை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கோவம் எரிச்சல் எதுவுமே என் மேலே காட்டுறதில்ல. நான் என்ன பண்ணாலுமே சரி, அவங்க அவங்களுக்கு என்னை அடிக்கிறதுக்கு கூட கை வராது. அந்த மாதிரி அவங்கள கண்ட்ரோல். ஏன்னா நான் அந்த மாதிரி கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணுவேன், சேட்டெல்லாம் பண்ணுவேன்.
சில்லாவளி பண்ணுவாங்க. நார்மலாக இருக்கும் போதெல்லாம் வந்துட்டு கம்முனே இருக்க மாட்டேன். எதனா ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். இது இருக்கிறது ஓகே தான். இந்த வீட்டில் வந்துட்டு ரொம்ப சைலண்டாக இருந்தாலும் போர் அடிக்கும்.
துரு துரு துருன்னு இருக்கிறது இவங்க பயப்படுறாங்க, ஏதோ ஒன்று ஆயிடுமோ, துரு துருன்னு நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, இந்த பூனைங்களை தூக்குறது, அதுக்கெல்லாமே ரொம்ப பயப்படுவார்.
ரொம்ப துரு துரு இருந்தாலும் இதுவாக இருக்கும். ஆனால்
அதுக்கு தான் என்னை திட்டுறது மோஸ்ட்லி. சாப்பாடு விஷயத்துல நல்ல சாப்பாடு சாப்பிட சொல்லி திட்டுவார். மற்றபடி சாப்பாடுலாம் சாப்பிட்ருவேன். மத் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அவங்களோட எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்களோட கோவத் இது வரைக்கும் அவங்க கோவத்தை அடக்குனதே கிடையாது. இத்தனை வருஷத்தில், ஏழு வருஷம் ஆக போகுது நாங்கள் லவ் பண்ணி, ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஏழு வருஷத்துல அவங்க கோவத்தை என்னைக்காகவுமே எதுக்காகவுமே விட்டதில்ல. இந்த ஒரு பேபி வந்ததுலேருந்து தான் என்கிட்ட கோவப்படுறதில்ல, எதுவுமே படுறதில்ல. நான் கேட்கறது முதற்கொண்டு கேட்காத முதற்கொண்டு எல்லாமே எனக்கு பண்ணிட்டு இருக்காங்க. சில நேரம்லாம் நான் யோசிப்பேன், இதுக்கெல்லாம் நம்ம என்ன கைமாறு பண்ண போகிறோம் அப்படின்னு. வித்யா வர்ஷினின்றவங்க கேட்டிருக்காங்க, உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் ஒரு வீடியோவில் போடுங்க, நியூ ப்ரெக்னென்ட் மாம்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக என்னோட செகண்ட் சேனல் ஒன்று இருக்கு இல்லையா, கிச்சன் சேனல், அதில் வந்து என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் பற்றி நான் என்ன இந்த ப்ரெக்னென்ட் ஆகி நான் என்னெல்லாம் பண்ணேன், என்னென்னலாம் செஞ்சேன், நான் டீட்டெயிலாக போடுறேன். இது வந்து வியூஸ்க்காகலாம் இல்லைங்க, நிறைய பேர் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நியூ நியூ மாம்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ப்ரெக்னென்ட் ஆக போகிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிங்க. நான் கண்டிப்பாக இதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் செகண்ட் சேனலில் டீட்டெயிலாக போடுறேன்.
பவித்ரான்றவங்க சொல்லியிருக்காங்க, உங்கள் மேரேஜ் டைம்லேருந்து உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன், உங்களோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னாங்க. ரொம்ப thank you. யார் எங்களை வந்து லவ் பண்ணும் போதுலேருந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் இந்த மீடியாவுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆக போதா.
ம்
ஒருத்தவங்க வித்யா வித்யான்றவங்க கேட்டிருக்காங்க, ப்ரெக்னென்சி கிரேவிங்ஸ்லாம் எப்படிக்கா ஹேண்டில் பண்ணீங்க கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னது
அந்த ப்ரெக்னென்சி டைமில் அது சாப்பிடணும் இது சாப்பிடணும்னு தோணும்ல. ஆக்சுவலாக ப்ரெக்னென்சி ஸ்டார்டிங்கில் எனக்கு எந்த கிரேவிங்ஸும் அதிகமாக தெரியல, நார்மலாக தான் இருந்தேன்.
நான்
அப்புறம் போக போக இந்த கல்லாக்கா சீசன் வந்ததுக்கப்புறம் பைத்தியமாக அலைஞ்சேன். கல்லாக்கா, மாங்காய்
மாங்காய் நிறைய அலைஞ்சா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் நான்லாம் அவங்க வீட்டு ஃபேமிலி யாருனா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு மேலாம் ஆயிடுச்சுன்னா இவனை கேட்கும் போது நான் சில விஷயத்தில் நிறைய வேலை பண்ண நான் மறந்துடுவேன். அதுக்கப்புறம் யோசிப்பேன், ஐயோ இது கேட்டால் ஒரு முறை ஒரு வாட்டி எங்களை கேட்டா, இதுமாரி எனக்கு மாங்காய் வாங்கின்னு வாடா அப்படின்னு கேட்டா, நான் அதை வந்துட்டு அப்படியே ஏதோ நான் போய் விட்டுட்டேன். அப்புறம் வீட்டுக்கு எல்லாருக்கிட்டே எல்லாருக்கிட்டையும் கேட்குறா, ஏய் எனக்கு வாங்கினா மாங்காய் தான் வாங்கின்னு வாங்கடா. ஏய் அவங்க அப்புறம் அவங்க சிஸ்டர் கிட்ட, ஏய் எங்கன்னா அந்த கல்லாக்காய் தான் வாங்கினோம்.
எல்லாரும்
எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, என்னடா அது எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு இருக்காளே.
பார்க்குறவங்கள விடாம ஒருத்தர் விடாமல் கேட்டுட்டு இருந்தேன், எனக்கு கல்லாக்கா வேணும், கல்லாக்கா வேணும், மாங்காய் வேணும். மாங்காவும் சீசன் கம்மியாயிடுச்சு. இப்போ டாம் நேற்று எனக்கு ஒரு கிலோக்கு மாங்காய் வாங்கி கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிடணும் போயிட்டு.
மா
ப்ரெக்னென்சி டைமில் அவுட் சைட் ஃபுட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி ரீப்ளேஸ் பண்ணீங்க? அவுட் சைட் ஃபுட்டுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க? ஆக்சுவலாக எனக்கு அவுட் சைட் ஃபுட் மேலே அவ்வளோ கிரேவிங்ஸ் இல்லை தானே. சிக்கன்லாம் நான் ரொம்ப வெறுத்துட்டேன், சிக்கன் மட்டன் எல்லாமே வெறுத்துட்டேன். அவுட் சைட் ஃபுட்டுன்னா சில நேரம் கிரேவிங்ஸ் வரும், சில நேரம் விட்டுருவேன். எனக்கு இந்த வீட்டு சாப்பாடு சாம்பார், மோர், ரசம், பொரியல், இது எனக்கு வந்து அந்த கல்யாண சாப்பாடு மாதிரி எல்லாமே சேர்த்து சாப்பிட்ணும், அப்பளம், அந்த மாதிரி கிரேவிங்ஸ் தான் எனக்கு நிறையா இருந்தது.
இனிமேல் தான் கேட்குறேன். ஆமாண்ணா,
அதுக்குன்னு டாம் வந்து நல்ல ஹோட்டலாக பார்த்து வாங்கி கொடுப்பாங்க. எங்கள் அம்மாவும் அது மாதிரி சாதா டைம்லேயே எங்கள் அம்மா எனக்கு அந்த மாதிரி செஞ்சு தருவாங்க, ரசம், மோர், சாம்பார். என்னோடய சீமந்தத்துக்குமே டாம் அம்மா சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நான் வந்து நல்லா சாப்பிட்டேன், ரெண்டு வேளை சாப்பிட்டேன். ரவுடி பேபின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, பாப்பா வந்த அப்புறம் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் யாருக்கு கொடுப்பீங்க, அண்ணா அக்காக்கா பாப்பாக்கான்னு கேட்டிருக்காங்க. சொல்லு.
ஃபஸ்ட்டு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு இவளுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு, ஏன்னா பத்து மாதன்றது சும்மா இல்லையா. ஸோ கஷ்டப்பட்டு இவங்க இது பண்ணி பாப்பா வந்தாலும் நம்ம டப்புன்னு பார்க்க, ஏன்னா பாப்பா பார்க்கறதுக்கு வந்து இவங்க அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா இருப்பாங்க, பார்த்துப்பாங்க. நானும் பார்க்காமலாம் இருக்க மாட்டேன், பார்த்துப்பேன். பட் இவங்க தானே நான் ஃபஸ்ட்டு கேர் பண்ணணும். ஸோ இவங்களை தான் நான் ஃபஸ்ட்டு கேர் பண்ணுவேன். அப்புறம் ரெண்டாவது பாப்பா தான்.
எப்பயுமே வா, எப்பயுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பியா?
ஆ எப்பயுமே, ஆமாம் எப்பயுமே கொடுப்பேன்.
இல்லை டாம் நம்பிக்கை இருக்கு, எனக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் என்கிட்ட கோவப்படுவாங்க. மேபி நான் பாப்பாவை வந்து கேராக பார்த்து.
எனக்கு சில டைம் சொன்னா என்கிட்ட என்னன்னா, பாப்பா வந்து கொடுக்கும்போது நீ தான் ஃபஸ்ட்டு வாங்கணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாலா, எனக்கு யோசிச்சேன்.
ஆ
எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லும் போது சரி ஓகே நான் தலையாட்டிக்கிட்டேன், சரி நான் வாங்கிக்கிறேன்ப்பா. ஆனால் உண்மையிலேயே என் மனசில் என்ன இருக்குதுன்னா, எனக்கு பாப்பா வந்து ஃபஸ்ட்டு நான் கையில் வாங்குறது ஒரு பக்கம் சந்தோஷம் தான், நான் வாங்கிடுவேன். ஏன்னா அது வந்து ஆசைப்பட்ட விஷயம். ஸோ நான் வாங்கிட்டு நான் பார்த்துட்டு யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவள் தான் போய் பார்க்கணும். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு இவள் தான் பார்க்கணும்னு ஆசை.
என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் பாப்பாலாம் வாங்க மாட்டேன், நான் ஃபஸ்ட்டு உன்னை தான் வந்து பார்ப்பேன் அப்படின்னாங்க.
அதுதான் சொன்னேன்.
நான் சொன்னக்கப்புறம் சரி நான் உனக்காக நான் பாப்பா ஃபஸ்ட்டு வாங்குறேன், ஏன்னா எனக்காக தானே ஆசை, அப்பா தானே வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் டாம்க்கு வந்து என்ன தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும், நான் எப்படி இருக்கேன்னு பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி நானும் உனக்கு உனக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்.
மேபி நான் பாப்பாவே நான் இம்பார்ட்டன்ஸாக பார்த்துப்பேன். ஏன்னா பார்த்துக்கணும்ல குழந்தைல்ல. ஸ்மைலுன்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆனீங்களா இல்லை ட்ரீட்மெண்ட் போனீங்களான்னு கேட்டாங்க. நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இது அன்எக்ஸ்பெக்டடாக தான் எங்களுக்கு நடந்துச்சு, அன்எக்ஸ்பெக்டடாக தான் இந்த பேபி எங்களுக்கு கிடச்சிது. ஸோ நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் போகல, நேச்சுரல் பேபி தான். நெக்ஸ்ட்டு ஸ்மைல் கிளியர்ன்றவங்க கேட்டிருக்காங்க, எத்தனை வீக்ஸ் ஆகுது இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள், பண்ணவே மாட்டீங்க. ஆக்சுவலாக நான் நிறைய வீடியோ சொல்லிட்டேன். எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிருந்தோம். Nineteen weeks two days.
two Days.
நீங்களே சொல்லுங்கள், எனக்கு என்ன மந்த் இப்போ போயிட்டுருக்கு, எப்போ எனக்கு வந்து சிக்ஸ்த் மந்த்து ஸ்டார்ட் ஆக போகுது?
எங்களுக்கே குழப்பமாகுது. இல்லை, நீங்கள் நிறைய பேர் கேட்க என்னடா அது இப்போ தானே மூணாம் மாதம் முடிஞ்சு அதுக்குள்ளே அஞ்சாம் மாதம் சீமந்தம் பண்ணுறீங்களே, இப்படி பண்ணுறீங்களே, அப்படி பண்ணுறீங்களே கேட்குறீங்க. ஓப்பனாக சொல்லணும் எங்களுக்கே ஒரே குழப்பமாகுது. உங்களுக்கு தெரிஞ்சால் கூட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா சில பேர் ஃபோர் வீக்ஸ் கணக்கு எடுத்துக்கிறாங்க, சில பேர் தேர்ட்டி டேஸ் கணக்கு எடுத்துக்கிறாங்க. நாங்கள் எதை தான் கணக்கு எடுக்கிறதுன்னு தெரியல. வீக்ஸ் படியே போகலாம், ஏன்னா வீக்ஸ் படி கரெக்டாக ஸ்கேனில் சொல்லிட்டோம். ஆனால் இந்த மந்த்ஸ் படி எங்களுக்கு யாரும் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க, குழப்பி விட்டுறாங்க. ஆனால் எனக்கு இப்போ வந்து கரெக்டாக நைன்டீன் வீக்ஸ் டூ டேஸ் ஆகிட்டுருக்கு.
ஸோ எங்களுக்கு என்னன்னா ஃபிஃப்த்து மந்த்து போயிட்டு இருக்குன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
தெரிஞ்சவங்க யாருன்னா ஆ இன்னும் கொஞ்ச நாள் சிக்ஸ்த் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் மந்த் பிறந்துச்சுன்னா உங்களுக்கு எதுனா டீட்டெயிலாக தெரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குணா ஷீலான்றவங்க கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி டைமில் எப்பயுமே சேடாக ரீல்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஃபஸ்ட்டு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ஹெல்த் தான் முக்கியம் அப்படின்னு இருக்காங்க.
ம்
சேடாக பண்ணாதீங்க, ஹாப்பியாக பண்ணுங்க அப்படின்றாங்க.
என்னன்னா ரியாலிட்டி என்ன, நிறைய நிறைய லைஃப்ல நடக்கிற விஷயத்தை தான் வந்து நாங்கள் எடுத்து பண்ணுறோம். மிச்சபடி வரையெல்லாம் வந்து கண்டென்ட் கண்டென்ட்டாக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் தவிர எங்கள் லைஃப்லலாம் வந்து சண்டை சண்டை போட சிரிப்பு இருந்தாலும் ஹாப்பியாயிருவோம். ஸோ அதெல்லாம் வந்து ஜெரி சேடெல்லாம் இல்லவே இல்லை.
ஆக்சுவலாக அது கண்டென்ட் தான். நீங்கள் எங்கள் மேலே கேர் எடுத்துகிட்டு நிறைய பேர் கமெண்ட்டை சொல்கிறீங்க, அக்காவை திட்டாதீங்க, நான் சேடாக வீடியோ போடாதீங்க, வீடியோ போடாதீங்க அப்படின்னு. ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்பப்போ ஒரு கொஞ்சம் சின்ன சண்டை போடுறோம், அப்பப்போ கேர் பண்ணுற மாதிரியும் வீடியோ போடுறோம் உங்களுக்காக. எல்லாரும் என்கிட்ட கேட்ட கொஸ்டின் வந்து டியூ டேட்டு என்னப்பா, டியூ டேட் என்ன டேட் வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, எக்ஸாக்ட் டேட்டுன்னே உங்களுக்கே தெரியாது.
ம்
எஸ்டிமேஷன் டேட்டுன்னா எல்லாருமே கொடுப்பாங்க. நான் வந்து எந்த மந்த்துன்னு மட்டும் சொல்கிறேன், டேட் வந்து நான் கிட்டத்தில் சொல்கிறேன். நான்
எங்களுக்கு அது ரொம்ப கன்ஃபியூஸாக தான் இருக்குது. டாக்டர் சொல்லியிருக்காங்க சொல்லிட்டாங்க, ஆனால் அது கன்ஃபார்ம் இல்லை.
இல்லை சொல்லியிருக்காங்க, டேட் சொல்லியிருக்காங்க. ஆனால்
ஏன்னா எப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
எப்படி எப்போ பிறக்கும், எப்படி பிறக்கும், அப்படி பிறக்கும்னு தெரியாது.
ஆ
ஆனால் நாங்கள் கிட்டத்தில் சொல்கிறோம் என்ன டேட் கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ எங்களுக்கு வந்து நீங்களே கணக்கு போட்டாலே வந்துடும். ஃபெப்ரவரி தான் எனக்கு கொடுத்துருக்காங்க.
பிப்ரவரி யா சரி, புது வருஷம் தான் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம், ஃபெப்ரவரி தான் எங்கள்
பிப்ரவரி தாண்டி மார்ச் தான் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா மார்ச் என்னோட பர்த்டேயா, ஸோ நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல.
அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒன்றாவே செலிப்ரேஷன் பண்ணிடலாம் டாம் பிளான் பண்ணியிருக்காரு.
ஆமாம், என்ன ஒன்று இப்போ என் என் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது எனக்கு அப்படி வர மாரி இருக்கும். சரி பரவாயில்ல, இருந்தாலும் ஓகே தான். பிப்ரவரி தான் டேட் கொடுத்துருக்காங்க.
அப்படி கொஞ்ச நாளில் மே மந்தில் நம்ம கல்யாண நாள்.
ஆ லைனாக வருது அப்படியே விட்டா.
ஆமாம், அதாவது ஃபெப்ரவரி தான் எங்களோட டியூ டேட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எத்தனை பேர் எத்தனை மந்த்துன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ ஃபிஃப்த் மந்த்து போயிட்டுருக்கு. கேட்ட கொஸ்டினை நிறைய பேர் ரிப்பீட் கேட்டிருக்கீங்க. ஓகே, வேறு எதுனா கொஸ்டின் விட்டுருக்குமான்னு தெரியல. நீங்கள் கமெண்ட்டில் எதுனா உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின் இருந்துச்சுன்னா, நல்லபடியாக இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் கேளுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் எதுனா ஆன்சர் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த கொஸ்டினோட ஆன்சர் நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோவை
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டாங்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.